நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரு தனித்துவமான நீண்ட பயணம். அந்த பயணம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது நாம் எடுக்கிற முடிவுகளும் அந்த முடிவுகளை நாம் செயல்படுத்த சூஸ் பண்ணுற பாதையும் தான். கூடுமான வரைக்கும் நம்ம வாழ்க்கையோட முக்கியமான முடிவுகளை நாமளே எடுக்கிறது நல்லது. ஆனால் தோல்வி மேலே இருக்க பயத்தின் காரணமாக ஏற்கனவே வெற்றி பெற்றவங்களோட பாதையை ஃபாலோ பண்ணுற பழக்கம் நம்ம நிறைய பேத்துக்கிட்ட இருக்குது. ஏன்னா அந்த பாதை அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. ஆனால் அது நமக்கும் வெற்றியை தான் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லையே. பத்தாவதுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்துட்டு லெவன்த்தில் பயாலஜி குரூப் எடுத்தான் என்னுடைய நண்பன் முத்து. ஏன்டா இந்த குரூப் எடுத்த அப்படின்னு கேட்டதுக்கு, தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்துட்டு ஃபஸ்ட் குரூப் பயாலஜி தான் எடுப்பாங்க, அப்புறம் ஆர்ட்ஸ் குரூப்பாக எடுப்பாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். டுவெல்த்தில் எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணான். என்னடா பயாலஜி குரூப் படிச்சுட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்திருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்ஜினியரிங் தான் எடுத்திருக்காங்க, அதனால் நானும் இன்ஜினியரிங் எடுத்தேன் அப்படின்னு சொன்னான். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடி கம்பெனியில் ஜாயின் பண்ணான். ஏன்னு கேட்டதுக்கு, எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா IT company join பண்ணி வீடு காருன்னு வாங்கி செட்டில் ஆகிட்டார், அதனால் நானும் ஐடி ஜாயின் பண்ணேன் அப்படின்னு சொன்னான். இப்போ சமீபத்தில் முத்து கூட பேசிக்கிட்டு இருக்கப்ப, மச்சான் ஆடு வளர்த்தா நல்லா லாபம் பார்க்கலாம் அப்படின்னு யூடியூப்பில் ஒருத்தர் சொன்னார். நானும் ஃபுல் டைம் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு பார்ட் டைமாக இதை பண்ணலான்னு நினைக்கிறேன், நீ என்னடா நினைக்கிற அப்படின்னு கேட்டான். அப்போ தான் எனக்கு இந்த கதை ஞாபகம் வந்தது. இந்த கதையை முழுசாக கேளுங்க. இது முத்துவுக்கான கதை மட்டும் இல்லை. நான் உங்கள் சுடர் ஓவியன். இந்த கதை உங்களுக்கான கதை. ஒரு ஊரில் கந்தன் அப்படிங்கிற ஒரு வெங்காய வியாபாரி இருந்தான். கந்தன் ரொம்பவே திறமசாலி, உழைப்பாளி. அந்த ஊரில் அவன் பல வருஷமாக வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வரான். ஆரம்பத்தில் அவனுக்கு வியாபாரம் லாபகரமாக தான் இருந்தது. ஆனால் சமீப காலமாக வியாபார போட்டி அதிகமானதுனால வியாபாரம் கொஞ்சம் நலிவடைய ஆரம்பிச்சுது. இதே நிலைமை நீடிச்சா நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத உணர்ந்த கந்தன் தன்னோட பொருளுக்கு ஒரு புதிய சந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக கடல் வழியாக பயணம் செய்ய ஆரம்பித்தான். அந்த பயணத்தின் போது ஒரு சிறிய தீவை கண்டுபிடிக்கிறான். அந்த தீவு ரொம்பவே அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது. அந்த தீவுல இருந்த மக்கள் ரொம்பவே அன்பானவங்களா இருந்தாங்க. அந்த தீவுல இன்னொரு விஷயத்தையும் கந்தன் கவனிச்சான். அவன் ஊர்ல கிடைக்கிற நிறைய உணவுப் பொருட்கள் இந்த ஊர்ல இல்லவே இல்லை.
நம்ம வியாபாரம் செய்ய இந்த ஊர் தான் சரியான இடம் அப்படின்னு முடிவு செய்கிறான். அவன் வியாபாரம் செய்ய அனுமதி வாங்குறதுக்காக அந்த தீவோட ராஜாவை பார்க்க அரண்மனைக்கு போனான் கந்தன். யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு ராஜா கேட்க, அதுக்கு கந்தன், மகாராஜா, நான் ஒரு வியாபாரிங்க. உங்க ஊர்ல வியாபாரம் செய்ய அனுமதி கேட்டு வந்திருக்கேங்க. என்ன வியாபாரம் செய்ய போற? மகாராஜா, வெங்காயம் வியாபாரங்க. வெங்காயமா? என்னது அது, எப்படி இருக்கும் அப்படின்னு ராஜா கேட்க, கந்தனும் தான் கொண்டு போன வெங்காயத்தை ராஜா கிட்ட காமிச்சு, மகாராஜா, இதாங்க வெங்காயம். இது நீங்க உணவுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா உணவோட ருசி பல மடங்கு அதிகமாகும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட மகாராஜா உடனே தன்னுடைய சமையல்காரனை கூப்பிட்டு வெங்காயத்தை வச்சு ஒரு உணவு தயாரிச்சுட்டு வர சொன்னார். அரண்மனை சமையல்காரனும் கந்தன் கிட்ட இதை எப்படி சமைக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு ராஜா சொன்ன மாதிரியே வெங்காயத்தை வச்சு ஒரு உணவு தயாரிச்சுட்டு வந்து கொடுத்தான். அந்த உணவை சாப்பிட்ட ராஜாவுக்கு அந்த உணவு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவர் இத்தனை நாள் ருசிக்காத ஒரு தனித்துவமான ருசியில இருந்தது அந்த உணவு. ராஜா ரொம்பவே மகிழ்ந்து போனார். கந்தனை பார்த்து, நீ கொண்டு வந்த எல்லா வெங்காயத்தையும் நான் வாங்கிக்கிறேன், பதிலுக்கு உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொன்னார் ராஜா. கந்தன் உடனே, மகாராஜா, உங்களுக்கு பிடிச்ச எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் மகாராஜா அப்படின்னு சொன்னான். ராஜாவும் சிரிச்சிட்டு தன்னுடைய பணியாளனை அழைத்து காதில் ஏதோ கூறினார். பிறகு அந்த பணியாளன் ஒரு பெரிய மூட்டையை கொண்டு வந்தான். கந்தன் அது திறந்து பார்த்தபோது தங்கம், வைரம் மற்றும் விலை உயர்ந்த கற்கள் இருந்தது. கந்தனோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தன்னுடைய இந்த பயணம் வெற்றி பெற்றது என்பதை உணர்ந்தான் கந்தன். மீண்டும் தன்னோட ஊருக்கே திரும்பினான். இப்போ கந்தன் ஒரு செல்வந்தனா தன்னுடைய ஊருக்கு வந்து சேர்ந்தான். இதை பார்த்த அந்த ஊர்ல உள்ள மற்றொரு வியாபாரியான ஜெயந்தனுக்கு இது அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. எப்படி வெங்காயம் கொண்டு போய் இவ்வளவு பெற முடிந்தது என கேட்டான். கந்தனும் நடந்ததையெல்லாம் தெளிவா ஜெயந்தனிடம் கூறினான். இதை கேட்ட ஜெயந்தனுக்கும் ஆசை வந்தது. அவனால முடியுது, என்னால முடியாதா அப்படிங்கிற எண்ணத்தோட ஜெயந்தனும் கடல் கடந்து அந்த தீவுக்கு கிளம்புனான். அவனும் ராஜாவை பார்க்க அரண்மனைக்கு போனான். ராஜா கேட்டார், நீ யார், உனக்கு என்ன வேணும்? ராஜா, நான் ஒரு வியாபாரி, உங்க ஊர்ல வியாபாரம் செய்ய வந்திருக்கேன். என்ன வியாபாரம் செய்ய வந்திருக்க? தக்காளி வியாபாரம் ராஜா. அது என்ன தக்காளி, எப்படி இருக்கும்? தான் கொண்டு வந்த தக்காளியை ராஜா கிட்ட காட்டி, ராஜா, இதுதான் தக்காளி, இதை நீங்க உணவுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா உணவு ருசியா இருக்கும் அப்படின்னு சொன்னான். ராஜா உடனே உணவு தயார் செய்ய சொன்னார். உணவு வந்ததும் அதை சுவைச்சு பார்த்த ராஜா, உணவு ரொம்பவே அருமையா இருக்கு, நீ கொண்டு வந்த தக்காளி எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிறேன், பதிலுக்கு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் ராஜா. அதற்கு ஜெயந்தன், ராஜா, உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதையே எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னான்.
மீண்டும் பணியாளனை அழைத்து அவன் காதில் ஏதோ சொன்னார் ராஜா. இந்த முறை பணியாளன் ரெண்டு மூட்டை நிறைய கொண்டு வந்து ஜெயந்தனிடம் கொடுத்தான். அதை திறந்து பார்த்த ஜெயந்தனுக்கு அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா அந்த மூட்டை முழுக்க வெங்காயமா இருந்தது. ஜெயந்தன் ரொம்பவே அதிர்ந்து போனான். அடுத்து என்ன செய்வதுன்னே அவனுக்கு தெரியல. தான் ஊருக்கே திரும்பினான் ஜெயந்தன். இந்த கதையின் மூலமா நாம தெரிஞ்சுக்கிற விஷயம் ஒண்ணுதான். வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஆசை நல்லது. ஆனா அதுக்கேத்த அறிவும் புரிதலும் இல்லைன்னா அந்த ஆசை நமக்கு நஷ்டத்தையே தரும். ஒருத்தவங்களுக்கு வெற்றியை தர விஷயம் நமக்கும் அது வெற்றியே தரும் அப்படிங்கிறது ரொம்பவே தப்பான நம்பிக்கை. நம்மளோட அறிவு, திறமை, அனுபவம், சூழ்நிலை இதையெல்லாம் வச்சு தான் நமக்கான பாதையை நாம சூஸ் பண்ணணும். அப்படி இல்லாம மற்றவங்களை பார்த்து அவங்கள அப்படியே பின்பற்றினா அந்த பாதையில நாம எவ்வளவு தூரம் போனாலும் அது அவங்களோட பாதை. நம்மளோட பாதை நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். அந்த பாதை மட்டும்தான் நமக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். இந்த கதை உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கேள்விக்கு பதில் கொடுத்திருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். நம்ம மேலும் இன்னொரு கதையுடன் சந்திப்போம். நான் உங்கள் சுடர் ஓவியன். இந்த கதை உங்களுக்கான கதை.